Welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி துளசிமணி கிச்சனில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். அதை இந்த அளவுக்கு க்யூப் சைஸில் கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இப்போ தண்ணியில் போட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் நல்லா அலசி எடுத்துக்கிறேன். உருளைக்கிழங்கோட வழவழப்புலாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்ட்டு வரும் உருளைக்கிழங்கு வறுவல். இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் அது மூணுலாம் கிள்ளி சேர்த்துட்டு அது கூடவே மூணு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கட் பண்ணியிருந்த உருளைக்கிழங்கை சேர்த்து கூடவே கால் ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இதிலே வெந்துடும் நமக்கு உருளைக்கிழங்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வந்திருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து அது கூடவே ஒரு ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பை உருளைக்கிழங்கையும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய், மிளகு அதெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, முக்கால் ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர். நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாகவே மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்து எடுத்துடலாம். அந்த சூட்லேயே இன்னும் நல்லா ஃப்ரை ஆகும் உருளைக்கிழங்கு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடுது. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சாம்பார் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். துளசிமணி.